செங்கம் பகுதியில் விளைச்சலுக்கு சாத்தியமில்லை என்று கூறப்பட்ட பன்னீர் திராட்சையை விளைவித்து முதுகலை பட்டதாரி இளைஞர் ஒருவர் சாதனை படைத்திருக்கிறார். அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக நிலவிய கடும் வறட்சியின் காரணமாக சுமார் 15,000 ஏக்கர் விவசாய நிலங்கள் வெறும் நிலங்களாக மாறிப்போனது. வறட்சியால் பலர் விவசாயத்தை கைவிட்ட நிலையில் மாற்றுப்பயிர் மூலம் விவசாயத்திற்கு உயிர் கொடுத்திருக்கிறார் அமர்நாதபுதூர் கிராமத்தைச் சேர்ந்த விஜயரங்கன். MSc biotechnology படித்த அவர் தன்னுடைய விடாமுயற்சி மற்றும் தன்னம்பிக்கையால் வெற்றிகரமாக பன்னீர் திராட்சையை விளைவித்திருக்கிறார்.
தழை வண்டல் மண் எல்லாம் கொட்டி ஒரு 2 மாதம் மக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று எடுத்துன்னு வந்து தேனி மாவட்டத்துலேருந்து நட்டு திண்டுக்கல், தேனி இந்த 2 இடமும் எடுத்துன்னு வந்து நான் நட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக இதை வந்து ஒரு வருஷமாக வந்து நாங்கள் அதிகபட்சமாக ஒரே எங்கேயும் வேலைக்கு போகாத இங்கேயே இருந்து அதை பராமரித்து பண்ணி இது வந்து நாங்கள் ஒரு வருஷமாக இப்போ வந்து மகசூல் ஸ்டேஜில் வந்து நாங்கள் இன்னும் வச்சு இங்கே இருக்கு.
மண் பரிசோதனையின் போது இந்த மண் திராட்சை விளைவிப்பதற்கு ஏற்றதல்ல என தோட்டக்கலை துறையினர் தெரிவித்த பின்னரும் தன்னுடைய முயற்சியை விஜயரங்கன் கைவிடவில்லை. பன்னீர் திராட்சை அதிகமாக விளையும் தேனியில் இருந்து 2 விவசாயிகளை அழைத்து வந்து தனக்கு சொந்தமான நிலத்தை பன்னீர் திராட்சை விளைவிப்பதற்கு ஏற்ற வகையில் பண்படுத்தியுள்ளார். அதைத் தொடர்ந்து ஓராண்டு முடிந்த நிலையில் தற்போது திராட்சை அறுவடைக்கு தயாராகிவிட்டது.
மொத கவாத்து வெட்டி நாங்கள் பழம் உற்பத்தி ஆக்கி வச்சுக்கிறோம். இதனால் வந்து இதனுடைய கூடுதலான விலையோ 40, 50, 60 இதுக்கு உண்டான கூடுதலான விலையோ வியாபாரிகளும் நாங்களும் எங்கள் முயற்சியிலையும் நாங்கள் வர வச்சு நாங்கள் நல்ல செயல்பாடை பண்ணிக்கிறோம். இருக்கிற வேஸ்ட்.
பன்னீர் திராட்சையை விளைவிக்க விஜயரங்கன் இயற்கை முறையை மட்டுமே பின்பற்றியுள்ளார். சொட்டு நீர் பாசனம் மூலம் பயிரிட்டதால் அதிகமான தண்ணீரும் தேவைப்படவில்லை. வறண்ட நிலத்தில் தற்போது கொத்து கொத்தாக காய்த்து குலுங்கும் திராட்சையை பார்த்து அப்பகுதி விவசாயிகள் வியப்படைந்துள்ளனர். விவசாயத்தை கைவிட்டுவிட்டு வெளியூர் சென்ற பலருக்கு விஜயரங்கனின் செயல்பாடு புதிய உத்வேகத்தை கொடுத்துள்ளதாக கூறுகிறார்கள் மற்ற விவசாயிகள்.
விவசாயத்தில் நம்ம அப்பா அம்மா எங்கேயும் வெளியில் போகக்கூடாது, நம்மளும் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு இந்த பயிர் திராட்சை தோட்டத்தை வச்சு நம்ம முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த 2016 ஆரம்பித்தோம் ஃபர்ஸ்ட்லேயே. இப்போ 2017 நடந்து 5 மாதம் 5வது மாதம் நடக்குது. இதுக்குள்ளவே அவங்க போதுமான அளவுக்கு இவங்க அந்த வளர்ச்சியை எடுத்துட்டாங்க.
வறட்சி நிலவும் சங்கம் பகுதியில் திராட்சை விவசாயம் சாத்தியமாகியுள்ளதால் விஜயரங்கனை பின்பற்றி மற்ற விவசாயிகளும் திராட்சை விவசாயம் மேற்கொள்ள தயாராகி வருகிறார்கள். Murugan, News 7 Tamil, Chengam.